கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவரையும் காலை நேர தியான வேளைக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்பொழுதும் இன்றைய தியானத்திற்காக நான் எடுத்துக்கொண்ட வேதத்தின் பகுதி சங்கீதம் 56:3. நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். பயம் எல்லாருக்குள்ளும் கிரியை செய்கிறது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் பயம் வரத்தான் செய்கிறது. எல்லா பரிசுத்தவான்களும் அதற்கு நீங்களானவர்கள் அல்ல. ஆனால் அந்த பயம் வருகின்ற சூழ்நிலைகளில் நாம் பயத்தை எப்படி கையாளுகிறோம் என்பதே மிக முக்கியமான காரியமாக காணப்படுகிறது. அந்த பயத்தை நாம் கையாளுவதற்கு கற்றுக்கொள்வோமானால் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நமக்கென்று வைத்திருக்கின்ற பல புதிய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஏதுவாக முடியும். பயம் எப்பொழுது வருகிறது? தோல்விகள் நம்மை சூழும்போது பயம் வருகிறது. எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கைகள் இழக்கின்ற சூழ்நிலைகள் வரும்போது பயம் வருகிறது. வியாதிகள் நம்மை கொடூரமாய் தாக்கும்போது, மரணம் வந்துவிடுமோ என்று நினைக்கின்ற பொழுது பயம் வருகிறது. நம்மை சூழ்ந்திருக்கிறவர்கள் எல்லாரும் நமக்கு எதிராய் மாறும்போது, தனிமையை உணர ஆரம்பிக்கும் போது, நம்முடைய வாழ்க்கை தனிமையிலே கடந்து விடுவோமோ, தனிமையிலே நாம் இருந்து விடுவோமோ, நமக்கென்று யாரும் இல்லையோ என்று ஏங்கும் போது பயம் வருகிறது. இந்த இடத்திலே சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதுகிறார், எனக்கும் பயம் வருகிறது உண்மை, நானும் பயப்படுகின்ற சூழ்நிலைகளை கடக்கின்றது உண்மை. ஆனால் அப்படிப்பட்ட பயத்தை நான் எப்படி கையாளுகிறேன் என்றால், நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன் என்று அவர் சொல்லும்போது அவருடைய பிரசன்னத்தை நம்புகிறார், அவருடைய வார்த்தைகளை நம்புகிறார், அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நம்புகிறார், அவரோடு கூட இருக்கிறதுனால் தனக்கு வருகின்ற பலத்தை நம்புகிறார். அவர் உயிரோடு இருக்கிறதுனால், அவர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் உயிரோடு இருக்கின்றபடியால் நிச்சயமாய் என்னுடைய வாழ்க்கையும் உயிர்ப்பிக்கப்படும் என்று எதிர்காலத்தை குறித்து நம்புகிறார். இப்படிப்பட்ட நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள் கடந்து சென்றாலும் நாம் நம்பிக்கையோடு காணப்படுவோம். ஒரு நாளிலே வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிற பரிசுத்தவான்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தேவன் மேல் வைத்திருந்த விசுவாசத்தினால் அக்கினி சூளையிலே தூக்கி போடப்பட்டார்கள். அப்பொழுது ஒருவேளை எதிர்காலத்தை குறித்த பயம் வந்திருக்கலாம். ஒருவேளை மரணம் வந்தால் சூழ்ந்திருக்கிறவர்களெல்லாம் நீ நம்பியிருக்கிற தேவன் உன்னை எங்கே காப்பாற்றினார் என்று கேட்பார்களோ என்று பயந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த சூழ்நிலையை எப்படி கையாண்டார்கள் என்றால், தேவன் விடுவித்தாலும் சரி, விடுவிக்காமற் போனாலும் சரி, இந்த உலகத்தில் முடிவதல்ல எங்கள் வாழ்க்கை, நித்தியமாய் யுக யுகமாய் வாழுகின்ற ஒரு வாழ்க்கைக்கு நேராக நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையால் பார்க்கின்ற சூழ்நிலைகளை குறித்து பயப்படுகிறவர்கள் நாங்கள் அல்ல, எங்கள் விசுவாசம் எங்கள் தேவன் மேல் இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் கர்த்தரை நம்பினபடியால் அந்த சூழ்நிலைகளை கையாள பழகி கொண்டார்கள். நடந்ததென்ன நாம் அனைவருக்கும் தெரியும். அந்த இடத்திலே ஒரு வெற்றியை சுதந்திரித்து கொண்டார்கள். இங்கே தாவீது கர்த்தரை நம்பினபடினால் அவருடைய வாழ்க்கையில் போராட்டம் வந்தது உண்மை, பிரச்சனைகள் வந்தது உண்மை, கண்ணீர்கள் வந்தது உண்மை. ஆனால் எதுவும் நிரந்தரமாய் இருக்கவில்லை. இஸ்ரவேலிலே ஒரு பெரிய தலைவனாக, இஸ்ரவேலிலே அதிக நாட்கள் அதிக ஆண்டுகள் ஆண்ட ஒரு ராஜாவாக தாவீது உயர்த்தப்பட்டார். காரணம் என்ன? நான் பயப்படுகிற நாளிலே உம்மை நம்புவேன். நாம் யாரை நம்பிக்கொண்டிருக்கிறோம்? தேவனை நம்பின பரிசுத்தவான்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஜெயத்தை கற்றுக்கொண்டார்கள். பயம் வருகின்ற போது, தோல்விகள் சூழ்ந்திருக்கிற போது, வேதனைகள் நெருக்கங்கள் சுற்றி இருக்கின்ற போது, சுற்றியுள்ள மனிதர்களுடைய வார்த்தைகளால் காயப்படுகின்ற போது, பொருளாதாரத்தில் ஒரு பெரிய அழிவை பார்க்கும்போது கர்த்தரை நம்புவதற்கு பழகிக் கொள்வோமானால் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாய் இழந்தவைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளில் நீங்கள் பயந்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனாலும் இன்றைய நாள் காலை வேளைகளை கர்த்தர் உங்களுக்கு தருகின்ற வார்த்தை, நீங்கள் பயப்படுகிற சூழ்நிலைகள் உங்களை மேற்கொள்ளாது, நீங்கள் அவைகளை மேற்கொள்வீர்கள். எப்பொழுது தெரியுமா? கர்த்தரை நம்பும் போது. இந்த நாள் காலை வேளையிலும் ஆண்டவரே உம்மை நம்ப என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லுவோமா? ஜெபம். அன்புள்ள பரமபிதாவே, இந்த நாளிலும் இந்த காலை வேளையிலும் உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நான் பயப்படுகிற நாளிலே உம்மை நம்புவேன். உம்மையே நம்ப எங்களுக்கு உதவி செய்யும். பயம் எங்களை சூழும் போது, பயப்படுகின்ற சூழ்நிலைகள் எங்களை நெருக்கின்ற போது உம்மை நம்பி பயத்தை மேற்கொண்டு நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். வேதத்தின் பரிசுத்தவான்கள் சிங்கங்களின் குகைகளிலே போடப்பட்ட போதும் அக்கினி சூளையிலே தனித்து வீசப்பட்ட போதிலும் உம்மை நம்பினார்களே. எல்லா பயம் நிறைந்த சூழ்நிலைகளிலும் உம்மை நம்பினார்களே. பெரிய பெலிஸ்தர்கள் வந்து ஆர்ப்பரிக்கும் போது உம்மை நம்பி அவர்கள் ஜெயத்தை பெற்றுக்கொண்டார்களே. பெரிய ஆண்டவரே, பெலிஸ்தர்கள் மத்தியிலையும் போராடும் போதும் உம்மை நம்பி உம்முடைய வார்த்தையை அவர்கள் ஆண்டவரே விசுவாசித்து அந்த சூழ்நிலைகளை கையாண்டு வெற்றியை சுதந்திரித்து கொண்டார்களே. அதே போல உம்முடைய பிள்ளைகள் தங்களுக்கு முன்பாக இருக்கிற நெருக்கங்களை கையாண்டு, இந்த பயமான சூழ்நிலைகளை கையாண்டு பெரிய ஜெயத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். தாங்கி நடத்தும், வழி நடத்தும். எல்லாவற்றையும் எங்களுக்காய் பாடுபட்டு மரித்த இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.